வந்து கரைப்பகுதி இந்த சைடு இருக்கணும். அப்போனா தான் கிராஸ் சரியா உட்காரும். கரைப்பகுதி இங்கிட்டு பார்த்த மாதிரி இருக்கணும். இதை வந்து ஆம்கோல் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கணும். அதாவது இந்த கரை வந்து ஆம்சோல் சைடு எப்படி வரணுமோ அப்படி வரணும். ஏன் அப்படி வைக்கிறோம்னா, உதாரணத்துக்கு ஆஹ் நெசவு, அதாவது நூலுடைய ஸ்ட்ரென்த் கம்மியான துணியெல்லாம் வரும். அப்போ வந்து இந்த சைடு நம்ம வைக்கல இந்த இடத்துல புடுங்காம இருக்கும், அதாவது பிசுறு வராம இருக்கும். இங்க நம்ம தையல் போட்டதுக்கு அப்புறம் புடுங்கிக்கிட்டு வராத அளவுக்கு இருக்க காரணம் என்னன்னா, நெசவு நம்ம இப்படி வர்றதுனால புடுங்காது. இப்படி மாத்தி போட்டீங்கன்னா அந்த பக்கம் பேலன்ஸ் இல்லாம புடுங்கிட்டு வந்துடும். இப்படி போட்டீங்கன்னா அந்த பிசுறு வராது. ஓகேவா? அடுத்து ஷோல்டர்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், மேல வெட்டிடுறோம். வெட்டிட்டு இவங்களுடைய கிராஸ் உடைய கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு, நம்ம அஞ்சே முக்காலுக்கு ஒரு கோடு போட்டுருவோம். போட்டு இங்க இருந்து இந்த வளைவு வெட்டிடுறோம். இங்க இருந்து நம்ம என்ன செய்யறோம், கிராஸோடைய, அதாவது முன்பக்கம் கிராஸோடைய கழுத்தை நம்ம வெட்டிட்டோம். வெட்டிட்டு இங்க இருந்து ரவுண்ட் ஷேப்பா ஒண்ணு வெட்டிடுறோம். வெட்டிட்டு இங்க இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கூடுதலா தள்ளி வச்சுக்கிறோம். வச்சுட்டு தையலுக்கான கட் மார்க் போட்டணும். போட்டுட்டு இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டணும். போட்டுட்டு இங்க ஒரு மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல ஒரு மார்க்கு, இங்க கட் மார்க் ஒண்ணு போட்டிருந்தோம்ல, அங்க ஒரு மார்க் போட்டுட்டு இதை வெளியே எடுத்துரும். எடுத்துட்டு இப்போ வந்து என்ன செய்யறீங்கன்னா, முன்பக்கம் குடைவு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு முன்பக்கம் இப்படி வர குடைச்சி குறைஞ்சி வெட்டிட்டு இப்போ அங்க இருந்து கிராஸ் உடைய உயரம் வந்து அவங்களுக்கு மொத்த உயரம் பன்னெண்டு பதிமூணு இன்ச்சு வச்சிருக்கோம். வச்சுட்டு இங்க இருந்து மூணே முக்கால், இங்க ஒரு இன்ச்சு இருக்கனால ஒன்னே கால் ஒன்னே கால் ரெண்டரை வச்சிருக்கோம். வச்சுட்டு இப்ப என்ன செய்யணும், இங்க இருந்து வளைவு போட்டணும். இப்ப நீங்க என்ன செய்யறீங்க, இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா வெட்டிட்டு இங்க இருந்து வளைவு, இதை வெட்டும் போது இதுக்கு சென்ட் கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டிடும். நிப்பாட்டிட்டு இங்க இருந்து கால் இன்ச்சு மேல தள்ளி வச்சு இதுதான் பாயிண்ட். அதாவது வந்து கிராஸ் டாட் பாயிண்ட் வந்து கரெக்டா அந்த இடத்துல வரணும். வந்து நீங்க அதுல இருந்து இதை பேஸ்ட் பண்ணி வெட்டணும். இங்க இருந்து ஒன்னே கால் இன்ச்சு கரெக்டா நம்ம வைக்கணும். சில பேர் வந்து இந்த கிராஸ் உடைய டாட் வந்து இப்படி கிராஸ் அப்படி வைப்பாங்க, இப்படி போற மாதிரி வைப்பாங்க. அப்படி வைக்க கூடாது. இந்த கோடு தெரியுதுங்களா? இந்த கோடு மாதிரியே நமக்கு ஸ்ட்ரைட்டா வரணும். அதே மாதிரி மேல இருந்து பாயிண்டோடைய அளவு பத்து இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டோம்னா டாட்டோடைய உயரம் அதுதான். அதே மாதிரி சென்டருக்கு ஒரு மார்க், அப்போ கிராஸ் டாட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம மேல இருந்து கிராஸா மார்க் பண்ணோம்னா கிராஸ் டாட் கரெக்டா வந்துடும். இங்க சென்டருக்கான இப்ப கிராஸ் வெட்டிட்டோம். வெட்டிட்டு இந்த கிராஸ் சரியா வெட்டியிருக்கோமாங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு தடவை என்ன செஞ்சுக்கிறோம், ஒரு தடவை பாத்துக்கிறோம். இப்ப நம்ம ஆம்கோல் வரைஞ்சது வச்சது எல்லாமே கரெக்டா வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா வெட்டினோம் பாத்தீங்களா, அந்த மார்க் சரியா இருக்கான்னு ஒருட்டு பாத்துக்கோங்க. இப்ப மூணு இன்ச்சு இங்க இருந்து வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்பக்கம் வந்து ஏழே ஏழே கால் இன்ச்சு, அதுல இருந்து ஒன்றரை இன்ச்சு தும்பு விட்டது போக மிச்சத்தை என்ன செஞ்சிடணும், அந்த எக்ஸ்ட்ரா விட்டதை கூட வெட்டிடணும். ஏன் கூடுதலா வெட்டுறோம் அப்படின்னா நமக்கு சில நேரத்துல கிராஸ் டாட்ல அளவு கூடிருச்சு அப்படின்னா.